Jailer two படம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாவது வாரத்துல இருந்து ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. ஏற்கனவே ஸ்கிரிப்ட்ல சின்ன சின்ன மாற்றங்களை செய்ய சொல்லியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். இப்பொழுது பெரிய இடத்துல இருந்து ஹாப்பி நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதாவது ஜெயிலர் முதல் பாகத்துல மேத்யூ அப்படின்ற கதாபாத்திரத்துல மோகன்லாலும் நரசிம்மன் அப்படின்ற கதாபாத்திரத்துல சிவராஜ்குமாருமே நடித்திருந்தாங்க. இந்த படத்துல இவங்களுடைய நடிப்பு அனைவரையுமே வெகுவாக கவர்ந்தது. படத்திற்கு எக்ஸ்ட்ரா பூஸ்டுமே கொடுத்தாங்க. இந்த நிலையில ரெண்டாவது பாகத்துல இவங்க இருவருக்குமே முக்கிய பங்கு கொடுக்குமாறு ஸ்கிரிப்ட் எழுத சொல்லியிருந்தாராம் சூப்பர் ஸ்டார் அவர்கள். முதல் பாகத்தை விட அடுத்த பாகத்துல நீண்ட நேரம் அவங்கள திரையில தோன்றுமாறு சொல்லியிருக்காரு. இதனிடையே சிவராஜ்குமார் அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டதால அவர் அமெரிக்கா சென்று ட்ரீட்மெண்ட்டுமே எடுத்து வந்தார். அவருக்கு புற்றுநோய் இருப்பதால இந்த படத்துல அவர் நடிப்பது பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் தற்போது அதற்கு நல்ல செய்தி கிடைச்சிருக்கா. இதனால Rajini சார் முதல் இயக்குனர் Nelson வரை ரொம்பவே உற்சாகமாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. சிவராஜ்குமார் அவர்கள் ஜெயிலர் இரண்டாம் பாகத்திற்கு இருபது நாட்கள் கால் ஷீட் கொடுத்திருக்காரா. சோ மே மாதத்திற்குள்ள தன்னுடைய காட்சிகளை எல்லாம் முடிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்காரு. சோ அனைத்துமே சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்காக தான் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் அவர்கள் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு போராடிய பொழுது Rajinikanth அவர்கள் அவரை ஊக்குவிக்கும் விதமாக அவரை நிறைய வாழ்த்திருந்தாரு. சோ அதற்காகவும் தான் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.